ஒரு அழகான குளம். அதன் மேல் சில தாமரை மலர்கள் மலர்ந்திருந்தன. சில வெள்ளையாக, சில இளஞ்சிவப்பாக, சில இன்னும் மொட்டாகவே இருந்தன. அந்த மொட்டுகளில் ஒன்று சிறிது தாழ்வான இடத்தில் இருந்தது. அது தன்னை மற்ற தாமரைகளோடு ஒப்பிட்டு சோகமடைந்தது. அது தினமும் நினைத்தது, நான் அவங்கள மாதிரி மலர முடியாதா என்று. அதன் அருகில் இருந்த பழைய மீன் சிரித்து கொண்டு சொன்னது, நீயும் மலர்வாய், ஆனால் நேரம் வந்தாதான் மலர முடியும் என்று. ஆனால் அந்த தாமரை மொட்டு அதை கேட்கவில்லை. அது சூரியனை பார்த்து குறை கூறியது, காற்றை பார்த்து புகார் சொல்லியது. எல்லோரும் மலர்றாங்க, நான் தான் இன்னும் மலரலை என்று மனம் வருந்தியது. நாட்கள் சென்றன. ஒரு நாள் குளத்தில் கடும் மழை பெய்தது. நீரளவு உயர்ந்தது. அந்த மொட்டு தன் தளத்திலிருந்து மேலே தள்ளப்பட்டது. இப்போது அது சூரியனுக்கு அருகில் வந்தது. அதன் இதழ்கள் மெதுவாக திறந்தன. முதல் முறையாக அது சூரிய ஒளியை உணர்ந்தது. அழகாக, பெருமையாக, நிம்மதியுடன் அது மலர்ந்தது. அப்போதுதான் அது புரிந்து கொண்டது, நான் தாழ்வில் இருந்தது குறையல்ல, அது எனக்கு வலிமை சேர்க்கும் இடம். மழையும் சோதனையும் இல்லை என்றால் நான் இவ்வளவு அழகாக மலர்ந்திருக்க முடியாது என்று புரிந்து கொண்டது. வாழ்க்கையிலும் அதேதான். ஒவ்வொரு சோதனையும் நம்மை தாழ்வில் தள்ளுவது போல தோன்றும். ஆனால் உண்மையில் அது நம்மை மேலே தள்ளி வைக்கும் சக்தி. வெற்றி உடனே வராது, ஆனால் நீ நம்பிக்கையை விட்டுவிடாமல் முயற்சி செய்தால் ஒரு நாள் நீயும் உன் ஒளியில் மலர்வாய். சோதனைகள் நம்மை தடுக்க வருவதில்லை, அவை நம்மை உருவாக்க வருகின்றன.